என்ன நண்பர்களே, ஒரு நிமிடம் உங்கள் கைகளை உற்று பாருங்கள். உங்கள் நரம்புகளில் ஓடும் இரத்தம், உங்கள் நெஞ்சுக்குள் துடிக்கும் இதயம், இவைதான் நீங்கள் உயிருடன் இருப்பதற்கான அடையாளம் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் அதுதான் நீங்கள் செய்யும் முதல் தவறு. இந்த உலகத்தில் இரண்டு விதமான மரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நம் உடல் மண்ணுக்கு போகும்போது வருவது. அது யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. ஆனால் இரண்டாவது வகை மரணம் மிகவும் கொடுமையானது. அது நாம் உயிருடன் இருக்கும்போதே நம்முடைய ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு கனவும், ஒவ்வொரு துளி சுயமரியாதையும் சிதைக்கப்படும் போது நிகழ்கிறது. இன்று நீங்கள் காலையில் எழும்போது ஒரு உற்சாகத்தோடு எழுகிறீர்களா, அல்லது இன்னொரு நாளா என்ற சலிப்போடு எழுகிறீர்களா? அந்த சலிப்பு தான் உங்கள் மரணத்தின் முதல் அறிகுறி. உங்கள் வீட்டில், உங்கள் வேலை செய்யும் இடத்தில், நீங்கள் பழகும் நண்பர்களிடம் என எங்கே உங்களை சுற்றியுள்ள நச்சுகள் உங்களை மெல்ல மெல்ல அழித்துக் கொண்டிருக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது கவனித்ததுண்டா? இதற்கு பெயர்தான் நடைப்பிணம். இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே சாணக்கியர் கணித்த ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒருவன் எப்போது தன் எதிரியிடம் வீழ்கிறானோ அப்போது அவன் சாவதில்லை. அவன் எப்போது தனக்கு பிடிக்காத ஒரு சூழலுக்கு தலைவணங்குகிறானோ அன்றே அவன் கொல்லப்படுகிறான். உங்களை சுற்றியிருக்கும் மனிதர்களை கவனித்திருக்கிறீர்களா? சிலர் உங்களை நேசிப்பதாக சொல்லிக்கொண்டே உங்கள் ஆற்றலை உறிஞ்சுவார்கள். சிலர் உங்கள் கஷ்டத்தை பயன்படுத்தி உங்களை அடிமைப்படுத்துவார்கள். இதையெல்லாம் சகித்து கொண்டு நீங்கள் வாழ்வதுதான் நீங்கள் தினமும் செத்துக் கொண்டிருப்பதற்கான அடையாளம். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் இதுவரை உங்களை சுற்றி போட்டு வைத்திருந்த பல முகமூடிகள் கிழியும். எதெல்லாம் உங்களை வாழ விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறது, எதெல்லாம் உங்களை உயிருடன் இருக்கும் போதே பிணமாக்கிக் கொண்டிருக்கிறது என்ற அந்த எட்டு மர்மமான உண்மைகளை இப்போது உடைக்கப் போகிறோம். இந்த உண்மைகளை தெரிந்து கொள்ளும் முன் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாக கட்டி எழுப்பத் துடிக்கும் ஒரு வெற்றியாளர் நீங்கள் என்றால் இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் இந்த ஒரு மாற்றம் உங்கள் வாழ்வையே மாற்றக்கூடும். விதி ஒன்று, பணத்திற்காக பிடிக்காத வேலையை செய்தல். ஒரு சிற்பி இருந்தான். அவனுக்கு கற்களில் உயிர் கொடுக்க பிடிக்கும். ஆனால் வறுமை காரணமாக பாறைகளை உடைக்கும் ஆலைக்கு வேலைக்கு சென்றான். அங்கே அவனது வேலை செதுக்குவது அல்ல, சிதைப்பது மட்டுமே. சில ஆண்டுகளில் அவனது கைகள் வலிமை பெற்றன. ஆனால் அவனது படைப்பாற்றல் செத்துப்போனது. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், நண்பர்களே, உங்கள் ஆத்மாவிற்கு பிடிக்காத ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வாங்கும் சம்பளம் உங்கள் உழைப்பிற்கான கூலி அல்ல, உங்கள் கனவுகளை புதைத்ததற்காக கொடுக்கப்படும் மரண ஈட்டுத் தொகை. காலையில் அலாரம் அடிக்கும் போது ஒரு குற்றவாளியைப் போல நீங்கள் அலுவலகம் செல்கிறீர்கள் என்றால் அங்கேயே உங்கள் சரிதி பாதியாக செத்துவிட்டது என்று அர்த்தம். பிடித்தமான வேலையை தேடி ஓடுங்கள். இல்லை என்றால் பிடிக்காத வேலையில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் அனுபவிப்பீர்கள். விதி இரண்டு, தனிமைக்கு பயந்து பிடிக்காதவருடன் வாழ்தல். வேட்டைக்கு தப்பிக்கச் சேற்று குட்டைக்குள் குதித்த பன்றி அங்கே இருந்த மலைப்பாம்பை பார்த்தும் அங்கேயே தங்கியது.
வெளியே போனால் மரணம் நிச்சயம் என அஞ்சி பாம்பின் அருகிலேயே உறங்கியது. அது பயந்தது வேடனுக்கு, ஆனால் உயிரை கொடுத்தது பாம்பிற்கு. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், தனிமை என்பது கொடியது கிடையாது. ஆனால் உங்களை புரிந்து கொள்ளாத ஒருவருடன் தனிமைக்காக ஒட்டி கொண்டிருப்பது உங்கள் அழிவிற்காக நீங்களே ஒரு பாம்பை வாடகைக்கு எடுப்பது போன்றது. சாணக்கியர் சொல்கிறார், நீங்கள் பயப்படும் அந்த தனிமை உங்களை செதுக்கும், ஆனால் தவறான உறவு உங்களை சிதைத்தே தீர்க்கும். தனிமையில் வாழ்வது ஒரு தவம், ஆனால் பிடிக்காதவருடன் வாழ்வது ஒரு நரகம். விதி மூன்று, ஆற்றலை உறிஞ்சும் நச்சு மனிதர்கள். விவசாயி வளர்த்த ரோஜாவை சுற்றி படர்ந்த களைச்செடிகள் அன்பாக பேசுவது போல் நடித்து ரோஜாவிற்கு செல்ல வேண்டிய மொத்த நீரையும் உறிஞ்சி அதை பட்டு போகச் செய்தன. விவசாயி கவனிக்கும் போது ரோஜா கருகி போயிருந்தது. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையிலும் சிலர் மருந்தாக வரமாட்டார்கள், புழுவாக வருவார்கள். அவர்கள் உங்கள் தோளில் கை போட்டுச் சிரிப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் உங்கள் தன்னம்பிக்கையை எப்படி தின்னலாம் என்று கணக்கு போடுவார்கள். இவர்களை பிடுங்கி எறிய தயங்கினால் உங்கள் வாழ்க்கை ஒரு சுடுகாடாக மாறிவிடும் என்பதே சாணக்கியரின் எச்சரிக்கை. நச்சு மனிதர்களிடம் இருந்து விலகி இருப்பதே உங்கள் ஆன்மாவுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய உதவி. விதி நான்கு, பிறரின் அங்கீகாரத்திற்காக இயங்குதல். ஓவியன் ஒருவன் மற்றவர்களின் விமர்சனத்திற்காக படத்தை மாற்றி மாற்றி வரைந்து இறுதியில் தன் சொந்த பாணியையே மறந்து போனான். அவன் வரைந்த ஓவியத்தில் அவனது உயிர் இல்லை, ஊர் மக்கள் சொன்ன திருத்தங்கள் மட்டுமே இருந்தன. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், உலகம் ஒரு கண்ணாடி போன்றது. அடுத்தவனின் கைத்தட்டலுக்காக நீங்கள் முகமூடி அணிந்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் காலையில் கண்ணாடி பார்க்கும்போது அதில் நிற்பது நீங்களா அல்லது யாரோ ஒரு அந்நியனா என்று உங்களுக்கே சந்தேகம் வரும். மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்குபவன் ஒருபோதும் சுதந்திரமான மனிதன் அல்ல. உங்களை நீங்களே நேசிக்காத போது உலகம் உங்களை எப்படி நேசிக்கும்? அடுத்தவர் கருத்துக்காக உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள். விதி ஐந்து, வாய்ப்புகள் வரும்போது பயத்தில் பின்வாங்குதல். துறைமுகத்திலேயே பாதுகாப்பாக நின்று துர்ப்பிடித்த கப்பலின் கதை. அது அலைகளை சந்திக்க பயந்து அங்கேயே நின்றது. இறுதியில் கடலில் மூழ்காமல் நின்ற இடத்திலேயே துருப்பிடித்து சிதைந்து போனது. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், தோற்று விடுவோமோ என்ற பயத்தில் வாய்ப்புகளை தவிர்ப்பது ஓடாத கடிகாரத்தை போன்றது. பயந்து ஒதுங்குபவன் வாழ்நாள் முழுவதும் ஒரு நடைப்பிணம்தான். ஒரு காரியத்தை செய்யத் தொடங்கும் போது வரும் நடுக்கம் உங்கள் உயிருக்கு அடையாளம். ஆனால் அந்த நடுக்கத்திற்காக பின்வாங்கினால் அது உங்கள் வளர்ச்சிக்கு சமாதிக்கல். பயம் உங்களை முடக்கும் முன்னே நீங்கள் பயத்தை சிதைத்து விடுங்கள். வெற்றி என்பது பயத்தின் மறுபக்கம் இருக்கிறது. விதி ஆறு, உடல் நலத்தை உதாசீனப்படுத்துதல். வைரங்களை பாதுகாக்கத் தெரியாமல் துர்ப்பிடித்த இரும்பு பெட்டியில் வைத்து பெட்டி உடைந்ததால் வைரத்தை தொலைத்த வியாபாரியின் கதை. அவன் வைரத்தை சேமிக்க ஓடினான். ஆனால் வைரத்தை வைக்கும் பாதுகாப்பான இடத்தை மறந்துவிட்டான்.
இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், உங்கள் உடல்தான் அந்த பெட்டி, உயிர்தான் வைரம். பெட்டியை சிதைத்துவிட்டு வைரத்தை தேடி ஓடும் ஓட்டம் ஓட்டை குடத்தில் தண்ணீர் பிடிப்பதற்கு சமம். ஆரோக்கியமில்லாத உடம்பில் அறிவு தங்காது. நீங்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் உங்கள் உடம்பை பார்த்து கொள்ள முடியாவிட்டால் நீங்கள் சேர்த்த அத்தனையும் இன்னொருவர் அனுபவிக்கப் போகும் சொத்து மட்டுமே. விதி ஏழு, கற்றலை நிறுத்துதல். பயன்படுத்தாமல் வைத்திருந்ததால் துருப்பிடித்த பழைய கூர்மையான கத்தியின் கதை. அதன் கூர்மை ஒரு காலத்தில் ஊரையே மிரட்டியது. ஆனால் இன்று அது ஒரு சாதாரண தகரத்திற்கு சமமாகிவிட்டது. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், வயது உங்களை முதியவராக்காது. எப்போது நீங்கள் புது விஷயங்களை கற்றுக்கொள்வதை நிறுத்துகிறீர்களோ அன்றே நீங்கள் துருப்பிடித்துப் போகிறீர்கள். காலம் உங்களை ஒரு பழைய குப்பையாக தூக்கி எறிந்துவிடும். தேங்கி நிற்கும் தண்ணீர் குட்டை, ஓடும் தண்ணீர் நதி. நீங்கள் நதியாக இருக்கப் போகிறீர்களா அல்லது குட்டையாகி அழுகப் போகிறீர்களா என்பதை உங்கள் கற்றலே முடிவு செய்யும். அறிவு என்பது ஆயுதம், அதை தீட்டிக்கொண்டே இருங்கள். விதி எட்டு, சுயமரியாதையை அடகு வைத்தல். ஒரு துண்டு சர்க்கரைக்காக தன் கழுத்தில் மனிதன் கடிவாளம் பூட்ட அனுமதித்த குதிரையின் கதை. அது சர்க்கரையை சுவைத்தது, ஆனால் வாழ்நாள் முழுவதும் தன் எஜமானன் சொன்ன திசையில் மட்டுமே ஓட முடிந்தது. இதற்கு சாணக்கியர் சொல்கிறார், அற்பமான வசதிக்காகவோ அல்லது பணத்திற்காகவோ உங்கள் கௌரவத்தை இழப்பது உங்கள் கழுத்தில் நீங்களே சுருக்கு கயிறு மாட்டிக்கொள்வதற்கு சமம். தன்மானம் இல்லாத வாழ்வு விலங்குகளை விட கேவலமானது. நீங்கள் எங்கே மதிக்கப்படவில்லையோ அங்கிருந்து வெளியேறுங்கள். ஒருவேளை சோற்றிற்காக உங்கள் முதுகை வளைக்காதீர்கள். நிமிர்ந்து நிற்பவனே மனிதன், வளைந்து கொடுப்பவன் வெறும் நிழல் மட்டுமே. நண்பர்களே, மரணம் என்பது ஒரு முறைதான் வர வேண்டும். ஆனால் இந்த எட்டு தவறுகளை செய்வதால் நாம் தினமும் மரணத்தை அனுபவிக்கிறோம். இதை மாற்றும் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதை மாத்திக்க போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்று முதல் நான் சாணக்கியரின் நீதிப்படி எனக்காக என் சுயமரியாதையோடு வாழ்வேன் என்பவர்கள் மட்டும் நான் வெற்றியாளன் என்று பதிவிடுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி.